வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை அன்பிர்க்கினியாள் அதோட பகுதி 27 கதைக்குள் செல்லலாமா நண்பர்களே? அதுக்கு முன்னாடி பகுதி 26 ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நண்பர்கள் நம்ம கதையை படிக்கிறீங்க, ஆனால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திடாமல் அடுத்த வீடியோ எனக்கு வரலைங்க, எனக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டல, அடுத்த வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. நண்பர்களே, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தால் தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ எப்போ வெளியிடப்பட்டாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. சரி நண்பர்களே, கதையை தொடரும். 10 நிமிடம் சென்று வெளியே வந்தவள் முகத்திற்கு சிறிதளவு ஒப்பனை செய்திருந்தாள். லைட்டாக காம்பேக்ட் பவுடர், கண்ணுக்கு காஜல், கொஞ்சமாக ரெட் கலரில் லிப்ஸ்டிக், கழுத்தில் ஜிமிக்கிக்கு மேட்சிங்காக நெக்லஸ் அணிந்து முடியை சீவி நடுவில் கிளிப் மட்டும் போட்டு பின்னாமல் முன்னால் எடுத்து ஒரு பக்கமாக விட்டிருந்தாள். வெளியில் வந்து பார்த்தால் ஹாரி பால்கனியில் போன் பேசிக் கொண்டிருந்தான். அவன் பக்கத்தில் போய் நின்றவளை திரும்பி பார்த்தவன் வாவ் என்று விட்டு அவள் அருகில் நெருங்கினான். மது ஒரு அடி பின்னால் சென்று, ஏய் தள்ளிப்போ, வெளியில நிற்கிறோம், இங்க மாதிரி பப்ளிக் பிளேஸ்ல கட்டி பிடிக்கிறது, கிஸ் பண்றது இதெல்லாம் என்கிட்ட பண்ணன்னு வைய, அன்னையோட நீ என்னை மறந்துடணும் பார்த்துக்கோ என்று சீரியஸாக சொல்லி அவளை பார்த்து, ஓகே பேபி, அதை மாதிரி நான் பண்ண மாட்டேன் என்று அவனும் சீரியஸாக சொல்லியவன் சிறிது இடைவெளி விட்டு, அப்போ உள்ள போயிடலாமா பேபி என்று குறும்பாக கேட்டான். அவன் தலையில் எக்கி ஒரு கொட்டு வைத்தாள். சிரித்தவனிடம் அவள் மொபைலை கொடுத்தாள். அழகா என்ன போட்டோ எடுத்து கொடு, தாய் மீனாட்சிக்கு அனுப்பணும், அவங்க தான் பொங்கலுக்காக இந்த ட்ரெஸ் கொரியர் பண்ணி விட்டுருந்தாங்க. முதல்ல நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம் பேபி என்றவன் அவள் பக்கத்தில் நின்று விதவிதமாக நிறைய செல்ஃபி எடுத்தான். அப்பொழுதுதான் அவன் கன்னத்தை பார்த்தவள், ஏய் இது என்ன இப்படி சவந்து போயிருக்கு என்றாள். கடிச்சு வச்சுட்டு இப்படி கேட்குற பேபி? ஹாஹா, லைட்டாக கடிச்சதுக்கே இப்படி மார்க் இருக்கு. ஐயய்ய, ஒரு அவசர ஆத்திரத்துக்கு உன்னை கடிக்க கடிக்கெல்லாம் முடியாது போலையே. நீ அவசரப்பட்டு அப்படியெல்லாம் முடிவுக்கு வராத பேபி, இது கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிடும். நீ கொஞ்சம் அழுத்தி கடிச்சிட்ட, அதான் இப்படி ஆயிடுச்சு. நீ இப்போ இந்த கன்னத்தில் லைட்டாக கடியேன், ஒன்றுமே ஆகாது என்று நல்ல பிள்ளையாக இன்னொரு கன்னத்தை காட்டினான். நீங்க புடுங்க வேண்டாம், உனக்கு கண்ணன்னு பேர் வச்சா நீ நிஜமாவே அந்த கண்ணன் வேலையை தான் பார்க்குற என்று அவன் மூக்கை பிடித்து திருகினாள். யார் பேபி அந்த கண்ணன்? அவரு இந்து மதத்துல ஒரு கடவுள், தீராத விளையாட்டு பிள்ளை, நிறையா ஒய்ஃப், எக்கச்சக்க கேர்ள் ஃப்ரெண்ட் அவருக்கு.
No baby, I have one பொண்டாட்டி, மது பேபி ஒன்லி என்று அழுத்தமாக சொன்னவனின் நீல கண்களை பார்த்தவளுக்கு காதல் பெருகியது. பொண்டாட்டியா? இந்த வார்த்தையெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிற? ஒரு தமிழ் டீச்சர் இருக்கார், அவர் சொல்லி தந்தார் என்று சொல்லியவன், என் பொண்டாட்டி என்னை முதல் முதல்ல கடிச்சதை நான் போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன் என்று விட்டு அவன் கன்னத்து சிவப்பு நன்றாக தெரியுமாறு செல்ஃபி எடுத்துக்கொண்டவனை பார்த்து, பரவாயில்லடா கண்ணா, ஒரு தமிழ் பொண்ணோட கணவனுக்கான எல்லா தகுதியும் உனக்கு இருக்கு என்று செல்லமாக அவன் முடியை கலைத்து விட்டாள். அவள் அப்படி செய்யவும் அவளை நீல கண்கள் ஒளிர பார்த்தவன், அப்ப நாம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம் பேபி என்று கேட்டான். நல்ல நாள் அதுவுமா நான் யோசிக்க பயப்படுற கேள்வியெல்லாம் கேட்காத கண்ணா என்று ஒரு பெருமூச்சினை விட்டவளை பார்த்து, ஓகே பேபி, don't worry, இப்ப அழகா போஸ் கொடு என்று அவளை நிற்க வைத்து விதவிதமாக போட்டோ எடுத்து தந்தான். லிப்ஸ்டிக் வேண்டாம் பேபி, உன்னோட நேச்சுரல் பிங்க் லிப் தான் நல்லா இருக்கு என்று அவள் உதட்டில் பார்வையை பதித்து கொண்டே கூறியவன் மொபைலை அவள் கையில் கொடுத்தான். அவனை ஒரு மார்க்கமாக பார்த்து கொண்டே, எனக்கு பசிக்குது, நான் உள்ள வரப்போறேன், நீ ஏதோ சேட்டை பண்ணக்கூடாது சரியா என்றாள். சிரிப்புடன் அவளை பார்த்தவன், நான் என்ன பேபி பண்ண போறேன் உன்ன, பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஏன் நிக்கிற, வா சீக்கிரம் சாப்பிடலாம் என்றான். சரி என்று உள்ளே வந்து பாத்திரங்களை எடுத்து வைத்தவளுக்கு ஹாரியும் உதவி செய்தான். ஒவ்வொரு டிஷ்ஷையும் எக்ஸ்பிளைன் செய்து கொண்டே எடுத்து வைத்தாள். சர்க்கரை பொங்கல் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கொண்டவனிடம், என்ன ஹாரி நீ இன்னைக்கு ஸ்பெஷலே சர்க்கரை பொங்கல் தான், அதையும் இவ்வளோ கம்மியா எடுத்துக்கிற என்று கேட்டாள். ஸ்வீட் எனக்கு இவ்வளோ போதும் பேபி என்று சொல்லி அவன் அவளை இழுத்து பக்கத்தில் அமர்த்தி, நீ தானே பசிக்குதுன்னு சொன்ன, நீ சாப்பிடு என்று அவளுக்கே ஊட்டிவிட்டான். ஒரு நாள் சாப்பிட்டா உன் ஜிம்பாடிக்கு ஒன்றும் ஆகாது என்று அவனுக்கும் அவளே திரும்ப ஊட்டிவிட்டாள். மது கொடுத்ததால் ஹாரி எந்த கணக்கும் அதற்கு பிறகு பார்க்கவில்லை. அவள் கொடுத்தவற்றை என்னவென்று பார்க்காமலே ஆசையாக சாப்பிட்டான். இவ்வாறு இருவரும் ஒரே பிளேட்டிலேயே சாப்பிட்டு முடித்தனர். எல்லாவற்றையும் மூடி வைத்துவிட்டு சோஃபாவில் வந்து அமர்ந்தனர். மணி 10 ஆனது. இன்னும் சத்யனை காணவில்லை. ஹாரி தான் கேட்டான், ஒரு டான்ஸ் ஆடலாம்ல மது? என்ன உன்னை நம்பி டான்ஸ் ஆடுறதா? அப்புறம் நீ உன் கண்ட்ரோல்ல இல்லாம ஏதாவது பண்ணி வைப்ப, இது தேவை எனக்கு? ஹாஹா, பயப்படாத பேபி, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், ப்ளீஸ். அவனுக்காக ஆடலாம் என்று மது யோசித்துக் கொண்டிருக்கும் போது சத்யன் வந்து விட்டான். கதவு தட்டிய சத்தம் கேட்டதும் சத்யனா வந்துட்டார் போல என்று கதவு திறக்க போனவளை அமர வைத்து, இரு நான் டோர் ஓபன் பண்றேன், சர்ப்ரைஸா இருக்கட்டும் என்று போய் கதவை திறந்தவனை பார்த்து சத்யன், பாஸ் நீங்க எப்போ வந்தீங்க என்று உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டான்.
உள்ள வாங்க சத்யன், நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன் என்றான். பேசிக்கொண்டே உள்ளே வந்த சத்யன், ஹாப்பி பொங்கல்டா தங்கமயிலு, பாஸ் வராருன்னு நீ சொல்லவே இல்லை, பார்ட்டி இல்லைன்னா உனக்கு உடனே பயம் போயிடுச்சுல்ல குட்டி பிசாசு என்று தமிழில் கேட்டுக்கொண்டே கையில் வைத்திருந்த ஃப்ரூட்ஸ் அடங்கிய பையை கொடுத்தான். பையை வாங்கி கொண்டவள், இல்லைங்கண்ணா நான் வர சொல்லலீங்க, அவரா வந்துட்டாருங்க, வீட்டுக்கு வந்தவங்களை எப்படிங்க வெளியில போக சொல்றது, உங்களுக்கும் ஹாப்பி பொங்கலுங்கண்ணா என்று அவன் ஊர் பாஷையில் பதில் சொல்லியவளுக்கு தலையில் கொட்டு வைத்தவன் பக்கத்தில் நின்றிருந்த ஹாரியிடம், வர வர ரொம்ப வாய் ஆயிடுச்சு பாஸ் இவளுக்கு என்றான். அதை கேட்டு சிரித்த ஹாரி அங்கு இருந்த இருக்கையில் சத்யனை அமரச் சொல்லிவிட்டு அவனும் அமர்ந்தவன், என்ன சத்யன், நேத்து பார்ட்டியா, அதான் இன்னைக்கு லேட்டா வரீங்களா என்று கேட்டான். அதை கேட்டு அவசரமாக திரும்பி பார்த்த சத்யன் மது பெட்ரூமிற்குள் சென்றிருந்ததால் நிம்மதி பெருமூச்சு விட்டான். பிறகு, நேத்து இல்ல பாஸ், இன்னைக்கு தான் பார்ட்டி, பசங்க வர சொல்லியிருக்காங்க, மதுக்கு தெரியக்கூடாது ப்ளீஸ் பாஸ் என்று மெதுவாக அவன் காதில் கிசுகிசுத்தான். மது ரூமிலிருந்து வெளியே வந்தவள், அண்ணா வாங்க சாப்பிடலாம், இப்பவே லேட் என்றாள். பாஸ் நீங்க சாப்பிட்டீங்களா என்று ஹாரியிடம் கேட்டவாறே சாப்பிட அமர்ந்தான். நான் சாப்பிட்டாச்சு சத்யன், நீங்க சாப்பிடுங்க என்று சொல்லிக்கொண்டே மதுவிற்கு போய் கிச்சனில் ஏதோ ஹெல்ப் பண்ணினான். அதை ஆச்சரியமாக பார்த்தான் சத்யன். எவ்வளோ பெரிய ஆளு, கிச்சன்ல போய் ஹெல்ப் பண்றாரே என்று பார்த்து கொண்டிருக்கும் போதே மது ஒவ்வொரு டிஷ்ஷாக அவனில் சூடு பண்ணி கொடுக்க அதை எடுத்து வந்து டேபிளில் வைத்தான் ஹாரி. சின்ன பிள்ளையாக இருக்கும் மது சொல்வதை அவ்வளவு பெரிய ஹாரி கேட்டு அடங்கி நடப்பதை அதிசயமாக பார்த்தான். இதுதான் காதல் போல என்று யோசித்துக் கொண்டிருந்தான் சத்யன். பக்கத்தில் நின்ற ஹாரியின் கன்னத்தை அப்பொழுதுதான் பார்த்தவன், என்ன பாஸ் செவந்திருக்கு என்று கேட்டான். பக்கத்தில் வந்த மதுவை நிமிர்ந்து பார்த்த ஹாரி சிரிப்புடன், அது உன் தங்கை என்று ஆரம்பித்தவனுக்கு இடையில் புகுந்த மது, அது காலையில கிச்சன்ல ஹெல்ப் பண்ணும்போது சுட்டுக்கிட்டான் என்று வாய்க்கு வந்த பொய்யை அடித்து விட்டாள். ஏய் குட்டி சாத்தான், அவரை போய் ஏன் வேலை வாங்குற, பாவம் பார், பழக்கமில்லாத வேலையெல்லாம் பண்ணி அதான் சுட்டுருச்சு. அதற்கு ஹாரி, ஆமா புதுசா ட்ரை பண்ணேனா அதான் என்றான் மதுவை பார்த்து நமட்டுச் சிரிப்புடன். மது பல்லை கடித்தவள், அண்ணா நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, பேசாம சாப்பிடுங்க. ஏன் சப்போர்ட் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணுவேன் பாஸ். இந்த சில்வண்டி இருக்கே சரியான தில்லாலங்கடி, விதவிதமா பேசி தப்பிக்க பார்க்கும், ஏமாந்துடாதீங்க. ஹஹா சத்யன் உண்மைதான் என்று சொல்லி அவனை பார்த்து முறைத்து விட்டு சத்யனுக்கு பரிமாறினாள். சாப்பிட்டவன், ஆனாலும் தங்கமயிலு அருமையா சமைக்கிறடா, வடையை இன்னும் எடுத்துட்டு வா என்று வடையை ஒரு கை பார்த்தவன், பொங்கல் திகட்டுது, நிறைய சாப்பிட முடியலடா, அதான் வருத்தமா இருக்கு என்றவனுக்கு, மாவு இருக்கு, தோசை ஊத்தி தரவானா என்று கேட்டு தோசை வார்த்து தந்தாள். நல்ல திருப்தியாக சாப்பிட்டவனை ஆச்சரியமாக பார்த்து அமர்ந்திருந்த ஹாரியிடம், என்ன பாஸ் ஆச்சரியமா பாக்குறீங்க? நான்லாம் ஊர்ல ரவுண்டு கட்டி சாப்பிடுவேன். இங்க வந்து என் சமையலை சாப்பிட்டு வெறுத்து போயிட்டேன். மதுக்கண்ணு வந்தப்புறம் தான் அப்பப்ப நல்ல சாப்பாடு கிடைக்குது என்று சாப்பிட்டு முடித்தவன் சோஃபாவில் வந்து அமர்ந்தான். திரும்பவும் இருவரும் ஒன்றாக டைனிங் டேபிளை சுத்தம் செய்தனர். பாத்திரங்களை மது விளக்கி கொடுக்க ஹாரி வாஷ் பண்ணி வைத்தான். அதை பார்க்க உண்மையிலேயே சத்யனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. எவ்வளவு வசதி படைத்த மனிதன், 10 பாத்திரம் கழுவுறாரே, மது மேல் இருக்கும் காதலினால் தானே இது சாத்தியப்படுகிறது என்று ஒரு வகையில் நிம்மதியானான். வேலையை முடித்துவிட்டு வந்து அமர்ந்தவர்களிடம், ஏன் பாஸ் இப்ப மது மேல உள்ள லவ்ல இப்படி ஹெல்ப் பண்றீங்க, கல்யாணத்துக்கு பிறகு இப்படியே இருப்பீங்களா? ஏன் சத்யன் இப்படி கேக்குறீங்க? கல்யாணமானா என்ன, அப்பவும் இதே ஹாரி இதே மது தானே இருப்போம். நீங்க இருப்பீங்க, காதல் இருக்குமா? எங்க ஊர்ல நிறைய பசங்களுக்கு காதல் கைகூடி லவ் பண்ண பொண்ணு மனைவியா வந்த உடனே அலுத்து போய் காதல் கசந்துடும். அவங்கெல்லாம் கையில இருக்கிற பொருளோட மதிப்பு தெரியாதவங்க சத்யன். எனக்கு என் பொக்கிஷத்தோட அருமை தெரியும். அப்புறம் எனக்கு இருக்க ஒரே காதல், ஒரே உறவு, ஒரே வாழ்க்கை என் பேபி தானே. அவளுக்கு செய்யறதுல எனக்கு என்ன கஷ்டம்?
எப்பொழுதும் போல் அவன் காதலை பிரமிப்புடன் பார்த்த சத்யன் ஹாரியை காதலுடன் பார்த்து கொண்டிருந்த மதுவை பார்த்து, அப்புறம் மது, என்ன திடீர்னு பொண்ணா மாறிட்டீங்க, பாவாடை தாவணியெல்லாம் போட்டு அடக்கமா இருக்கீங்களே என்றவனை பாசமாக பார்த்தவள், என் கதை இருக்கட்டும், இன்னைக்கு உங்க பிளான் என்னன்னா, நான் பெரிய பிளான் போட்டு வச்சிருக்கேன். முதல்ல என்ன பண்றீங்க, என்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க, அப்புறம் சிட்டிக்கு அழைச்சிட்டு போயிட்டு இந்த தங்கச்சி கேட்கறதெல்லாம் வாங்கி தருவீங்களாம். திரும்ப நைட் என்னை வீட்டில் கொண்டு வந்து விட்டு தான் நீங்க வீட்டுக்கு போகணும் என்றவளை பார்த்து பேய் மொழி முடித்தவன், பொங்கல் அதுவுமா எதுக்கு வெளியில அலையிற கண்ணு, நான் இன்னொரு நாள் கூட்டிட்டு போய் என்ற சிட்டாளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி தருவேனா. அப்ப இங்கவே ஃபுல் டே இருங்கண்ணா, லஞ்ச் என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் சமைக்கிறேன் என்றவளை பரிதாபமாக பார்த்தான். முழிக்காதீங்க, இன்னைக்கு உங்க பிளான் என்னன்னு எனக்கு தெரியும். ஏற்கனவே யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, நீங்க இப்படி பப்பு பார்ட்டின்னு போறது தெரிஞ்சா எப்படி உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்? மாசத்துல ஒரு நாள் பப்பு போறவனை குடிகாரன் ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணாதடா கண்ணு. டீம்ல கீழே இருக்கிற சின்ன பசங்கெல்லாம் நேத்து மெல்பர்ன் வந்துட்டு என்ன ஆட்டம் போடுறானுங்க. நான் 5-6 வருஷமா இங்க இருந்தோம், இன்னும் பால்வாடி பையன் மாதிரி தானே இருக்கேன். எல்லாரும் கிண்டல் பண்றாங்கடா கண்ணு, இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு வந்துடுறேன்டா ப்ளீஸ் என்றவன் தொடர்ந்து, என்னை சொல்ற பாஸ்லாம் இங்கேயே பிறந்து வளர்ந்தவர், நாலு ஒரு பப்பும் பொழுது ஒரு பார்ட்டியுமா இருப்பார், அதெல்லாம் நீ கேட்க மாட்டியா என்று அவன் கூறியதை கேட்டு ஹாரியை திரும்பி பார்த்தாள் மது. அவளை பார்த்த ஹாரி, நாங்கெல்லாம் இந்த ஊர் கிளைமேட்டுக்கு மருந்து மாதிரி தான் ஆல்கஹால் எடுப்போம் பேபி. அதுவும் தமிழ் பொண்ணுங்களுக்கு ஆல்கஹால் எடுத்தா பிடிக்காதுன்னு என் தமிழ் டீச்சர் சொன்னதால நான் இப்போ பீர் வைன் கூட எடுக்கிறதில்ல பேபி என்றவனை அன்பொழுக பார்த்தாள்.
கேட்டுக்கிட்டீங்களா? இந்த நாட்டுக்காரர் இப்படி இருக்கார். நீங்க தமிழ்நாட்டில் பிறந்து குடிகாரனாயி உங்க கொங்கு நாட்டுக்கே அவ பேர் தேடி தரீங்க என்றவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாத பார்த்தவனை ஹாரி தான் காப்பாற்றி விட்டான். விடு பேபி, ப்ராஜெக்ட் லீடா இருந்துட்டு டீம்ல எல்லாரும் போகும்போது அவர் போகலைன்னா நல்லா இருக்காது என்றான். சரிண்ணா, ஹாரி சொல்றதால ஒத்துக்கிறேன். அடிக்கடி இப்படி போனீங்கன்னு தெரிஞ்சது நானே அம்மா நம்பருக்கு ஃபோன் போட்டுருவேன். தெய்வமே போதும் என்று மதுவை பார்த்து கும்பிட்டவன் ஹாரியை பார்த்து, நீங்களும் வரீங்களா பாஸ் என்னோட? உங்களுக்கு என்ன பிளான் டுடே என்றான். இல்லை சத்யன், நீங்க போங்க, நான் மது பேபியை என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறேன் என்றான். அதற்கு மதுவை முறைத்த சத்யனை பார்த்து, எனக்கு தெரியாது என்று உதட்டை பிதுக்கினாள் மது. அதற்குள் ஹாரி, அவளுக்கு தெரியாது சத்யன் என் பிளான், இப்பதான் உங்ககிட்ட சொல்லும்போதுதான் அவளுக்கு தெரியும், நீங்க என்ன சொல்றீங்க என்றான். நீ என்ன சொல்ற மது என்றான் சத்யன். நீங்களாம் கிளம்பிட்டீங்கன்னா எனக்கும் போர் அடிக்கும். நேத்தே கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். இப்ப அவனோட போலான்னு தான் தோணுது. ஆனா நீங்க எப்படி சொல்றீங்களோ அதுபடிதானே நான் நடப்பேன். நீங்க கிழிக்கிற கோட்டை நான் தாண்டவே மாட்டேனா. இது உங்க மேல சத் என்றவனை முடிக்க விடாமல், போதும்ன்றா கண்ணு, பார்த்தி வர வர உன்னை எப்படி சமாளிக்க போறேனோ என்று புலம்பியவன், சரி அழைச்சிட்டு போங்க பாஸ், இருட்டுறதுக்கு முன்னாடி வீட்டில் கொண்டு வந்து விட்டுருங்க என்றான். என்ன நண்பர்களே, அன்பிற்கினியாள் இந்த தொடர்கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? இந்த பகுதி சுவாரஸ்யமாக இருந்ததா? அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை அமுத்திருங்க. அப்போதாங்க நோட்டிஃபிகேஷன்.